சுற்றுலா பங்களாதேச அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி நேற்று கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெற்றது. அதிகமான எதிர்பார்ப்புகள் இந்த போட்டிக்கு இருந்தது. காரணம், இலங்கையும் பங்களாதேசும் மோதிக்கொள்கின்ற போட்டி என்று சொன்னாலே ரசிகர்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். காரணம், நிதஹாஸ் கிண்ணத்திலிருந்து இலங்கைக்கும் பங்களாதேசுக்கும் இடையேயான 20க்கு 20 மற்றும் ஒரு நாள் போட்டிகள் நடைபெறுகின்ற போது ரசிகர்கள் மிக ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள். குறிப்பாக பங்களாதேஷ் ரசிகர்களுடைய அந்த பாம்பு நாகினி நடனம், அதே போல இலங்கை வீரர்களுடைய அபரிவிதமான அந்த ஆக்ரோஷமான துடுப்பாட்டம், பந்துவீச்சு, கள்ளத்தடுப்பு இவற்றை பார்ப்பதற்கு ரசிகர்கள் அவரோடு இருப்பார்கள். இந்நிலையில் சரித் அசலங்க தலைமையிலான இலங்கை அணியும் மெஹதி ஹசன் மிராஸ் தலைமையிலான பங்களாதேஷ் அணியும் நேற்று 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடருடைய முதல் போட்டியிலே ஆடியிருந்தன. இந்த போட்டி இலங்கை நேரப்படி பிற்பகல் 2:30க்கு ஆரம்பமானது. போட்டியிலே நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்றவர் இலங்கை அணியின் தலைவர் சரித் அசலங்க. வெற்றி பெற்றவுடன் முதலில் துடுப்பெடுத்தாடும் வாய்ப்பை அவர் தனதாக்கிக் கொண்டார். இலங்கை அணிக்கு அதிகம் எதிர்பார்க்கப்பட்ட 2 ஆரம்ப துடுப்பாட்ட ஜோடிகள், ஒருவர் நிஷான் மதுஷ்கா, இன்னும் ஒருவர் பத்தும் நிசங்க. பத்தும் நிசங்க டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் அபாரமாக ஓட்டங்களை குவித்தவர். ஆனால் நேற்றைய போட்டியிலே அவர் ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழந்திருந்தார். அதே நேரம் நிஷான் மதுஷ்கவும் 6 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்திருந்தார். குசல் மெண்டிஸ் ஓரளவு போராடி 45 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த ஆட்டமிழக்க கமிந்து மெண்டிஸ் எதிர்பார்க்கப்பட்டவர், அவரும் ஓட்டம் எதுவும் இல்லாமல் ஆட்டமிழந்திருந்தார். ஆனால் அணியினுடைய தலைவராக நேற்று நாளிலே துடுப்பாட்டத்தில் மிரட்டி இருந்தார் சரித் அசலங்க. ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் தனது 5வது சதத்தை நேற்று நாளிலே சரித் அசலங்க பூர்த்தி செய்தார். 106 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அபாரமாக அவர் துடுப்படுத்த ஆடியிருந்தார். 123 பந்துகளை எதிர்கொண்டு 4 4 ஓட்டங்கள், 6 4 ஓட்டங்கள் உள்ளடங்கலாக அவர் இந்த 106 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அசத்தி இருந்தார். அதே நேரம் துடுப்பாட்டத்தில் ஜனித் லியனகே 22 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். அதே நேரம் மிலன் ரத்நாயக்க நேற்றைய போட்டியிலே அறிமுகமாகியிருந்தார். ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் 22 ஓட்டங்களை அவர் பெற்றுக் கொடுத்திருந்தார். பந்துவீச்சிலும் துடுப்பாட்டத்திலும் கள்ளத்தடுப்பிலும் சிறப்பாக செயற்படக்கூடியவர் தான் இந்த மிலன் ரத்நாயக்க. அவருக்கு நேற்று இலங்கை ஒருநாள் அணியிலே அறிமுகம் கிடைத்திருந்தது. இலங்கை 49.2 ஓவர்களிலேயே சகல விக்கெட்டுகளையும் இழந்து 244 ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது. இலங்கை அணிக்கு எதிராக பந்துவீச்சில் பங்களாதேஷ் சார்பாக தஸ்கின் அகமது 4 விக்கெட்டுகளையும் தன்சிம் ஹசன் ஷகிப் 3 விக்கெட்டுகளையும் சாய்த்திருந்தார்கள். இந்த போட்டியிலே பங்களாதேஷ் 245 என்ற இலக்கோடு களமிறங்கியது. ஆனால் பங்களாதேஷ் வெறுமனே 167 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. ஆரம்பத்தில் பங்களாதேஷனுடைய விக்கெட்டுகள் மிக மெதுவாகத்தான் வீழ்ந்தது. குறிப்பாக 100 ஓட்டங்களை எடுத்திருந்த போது பங்களாதேஷ் 2 விக்கெட்டுகளை மாத்திரம்தான் இழந்திருந்தது. பலமான நிலையிலே இருந்தது பங்களாதேஷ். ஆனால் அதற்கு பிறகு வனிந்து ஹசரங்க, கமிந்து மெண்டிஸ், மஹேஷ் தீக்ஷண போன்ற சுழல் பந்து வீச்சாளர்கள் போட்டியின் போக்கை மாற்றியிருந்தார்கள். அதிலும் வனிந்து ஹசரங்க வந்த வேகத்தில் விக்கெட்டுகளை வேகமாக சாய்த்தார். அவர் மொத்தமாக நேற்றைய போட்டியிலே 4 முக்கியமான விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். கமிந்து மெண்டிஸ் 3 விக்கெட்டுகளை சாய்க்க மஹேஷ் தீக்ஷணவும் தனது பங்கில் ஒரு விக்கெட்டை சாய்த்திருந்தார். அசித்த பெர்னாண்டோவுக்கும் ஒரு விக்கெட் கிடைத்தது. இலங்கை அணியினுடைய பந்து வீச்சு, கள்ளத்தடுப்பு எல்லாம் நேற்று அபாரமாக இருந்தது என்பதை கவனிக்க வேண்டும். நேற்றைய போட்டியிலே இலங்கை 77 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வாகை சூடியது. இந்த போட்டியின் மூலமாக 2 வீரர்கள் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லும் அளவுக்கு சாதனைகளை படைத்திருந்தார்கள். ஒருவர் வனிந்து ஹசரங்க ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் 100 விக்கெட்டுகளை கைப்பற்றிய இரண்டாவது இலங்கை வீரர் என்ற சாதனையை படைத்தார். குறிப்பாக அவர் வேகமாக இந்த 100 விக்கெட்டுகளை சாய்த்த வீரர் என்ற தரவரிசையிலே இரண்டாம் இடத்துக்கு முன்னேறி இருக்கிறார். வனிந்து ஹசரங்க இலங்கையினுடைய மட்டுப்படுத்தப்பட்ட போட்டிகளில் தொடர்ந்து அபாரமாக பந்து வீசி வருகிறார். 20க்கு 20 போட்டிகள் மற்றும் ஒரு நாள் போட்டிகளில் அவருடைய பந்து வீச்சு மிக அபாரமாக இருக்கிறது. ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் 100 விக்கெட்டுகளை அவர் பூர்த்தி செய்திருந்தார். அதிலும் சரித் அசலங்க சிறப்பாக இலங்கை அணியை வழிநடத்தி வருகிறார். இலங்கையில் நடைபெறுகின்ற போட்டிகளில் பெரும்பாலும் ஒரு நாள் மற்றும் 20க்கு 20 போட்டிகளில் இலங்கை தொடர்ச்சியாக வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கிறது. அதற்கு காரணம் சரித் அசலங்கனுடைய அணித்தலைமை வியூகங்கள் தான். சரித் அசலங்க நேற்றைய போட்டியிலே 106 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் தனது ஐந்தாவது சதத்தை நேற்றைய நாளிலே அவர் பூர்த்தி செய்ததோடு நேற்றைய போட்டியினுடைய சிறப்பாட்டக்காரராகவும் அவர்தான் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். எனவே சரித் அசலங்க தலைமையிலான இலங்கை அணிக்கு வாழ்த்துக்கள். இந்த தொடரிலே இன்னும் மீதமாக 2 போட்டிகள் நடைபெற இருக்கிறது. அடுத்த போட்டி எதிர்வரும் 5ஆம் தேதி இடம்பெற போகிறது. இந்த போட்டியும் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் தான் இடம்பெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து எதிர்வருகின்ற 8ஆம் தேதி கண்டி பல்லேகல மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது மூன்றாவது இறுதியுமான ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி. அடுத்த போட்டியில் வெற்றி பெறும் பட்சத்தில் இலங்கை தொடரை தன்வசப்படுத்தலாம். மற்றும் ஒரு காணொலியின் வாயிலாக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.